வணக்கம். இன்னைக்கு நாம குரு சிவயோகி அவரோட ஒரு முக்கியமான யூடியூப் உரைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதோட தலைப்பு அனாதி, பிகினிங்லெஸ், இட்டர்னல், பிரிமோடியல். இதுல பாத்தீங்கன்னா குரு சிவயோகி அனாதி, அனாதை மாதிரி சில வார்த்தைகளை எடுத்து அதோட ஆழமான அர்த்தம் என்ன, நாம சமூகத்துல அதை எப்படி பயன்படுத்துறோம்னு நிறைய கேள்வி கேட்கிறார். ம் நம்மள சுய உணர்தல் பக்கம் யோசிக்க வைக்கிறார். சமூகத்துல இருக்கிற சில கட்டமைப்புகளை மறுபடியும் பார்க்க சொல்றார். அவரோட வாதங்கள் என்ன, அதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்கள் என்னன்னு பிரிச்சு பார்க்கறது தான் நம்ம நோக்கம். சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல கேக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற இந்த ரெண்டு வார்த்தை அனாதி, அனாதை, இதுக்கு நடுவுல குரு சிவயோகி ஒரு முக்கியமான வேறுபாடு சொல்றார். அது என்னன்னு ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இங்கதான் வந்து முக்கியமான விஷயமே ஆரம்பிக்குது. அனாதி அவர் எப்படி சொல்றாருன்னா, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல, ஆனா அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதுக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. அத வந்து கடவுள்னு சொல்லலாம், இல்ல வெட்டவெளி சூனியம்னு சொல்லலாம். அதுக்கு மூலம் கிடையாது. ஆனா பிரபஞ்சத்துல நடக்கிற எல்லாத்துக்கும் அதுதான் மூலம் அப்படிங்கிறார்.
ஓ, அப்போ அனாதைங்கிறத எப்படி பாக்குறார்?
அது வந்து முற்றிலும் வேற. அனாதை, அதாவது ஆர்ஃபன்னு, அது வந்து மனுஷங்க உருவாக்குன ஒரு கருத்து, ஒரு பேர், ஒரு முத்திரை மாதிரி அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே எந்த மனுஷனும் சுத்தமா ஆதரவு இல்லாம தொடர்பு இல்லாம இருக்க முடியாதுங்கிறத ஒரு வாதம். ஆமா, கைவிடப்பட்டவங்க இருக்கலாம், தனிமையா இருக்கலாம். ஆனா அவங்க இயல்புலேயே உறவுகளை உருவாக்கக்கூடியவங்க. அதனால அவங்கள நிரந்தரமா அனாதைன்னு சொல்றது தப்புங்கிறாரு.
ஆ இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ ஒன்னு வந்து பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மை, அதாவது அனாதி. இன்னொன்னு வந்து ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில மனுஷங்க மேல சுமத்தப்படுற ஒருவேளை தப்பா வழி நடத்துற ஒரு பேர், அனாதி.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. சிவயோகி பார்வையில அனாதி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நம்ம இதய துடிப்பு, நம்ம சுவாசம், கிரகங்கள் ஓடுறது, எல்லா உயிர்களோட இருப்பு, எல்லாத்துக்கும் அதுதான் சோர்ஸ். ஆனா அந்த அனாதிக்குன்னு ஒரு ஆதாரம் கிடையாது. அதனால தான் அதை காரணமில்லாத காரணம்னு சொல்றாரு. அது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு நிலை, ஒரு அனுபவம்.
அந்த அனாதிய வெட்டவெளியோட தொடர்பு படுத்துறாரு இல்லையா? அந்த வெட்டவெளிங்கிறத கடவுள், அனுபவம் இது கூடலாம் எப்படி கனெக்ட் பண்றார்? இது கொஞ்சம் ஆழமான விஷயம்னு நினைக்கிறேன்.
ஆஹா, ஆமாம். அவர் அனாதிய நே நேரடிய வெட்ட வெளியோடையும் அந்த வெளியில கேட்கிற ஆதி நாதத்தோடையும், அதாவது நாதத்தோடையும் சமணப்படுத்துறாரு. ரொம்ப முக்கியமா அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து சும்மா தத்துவம் பேசுறது இல்ல, இதை நேரடியா உணர முடியும், கண்ணால பார்க்க முடியலன்னாலும் உள்ளுக்குள்ள கவனிக்க முடியும்னு அழுத்தமா சொல்றார். கண்ண முன்னா கூட அந்த இடைவெளியே இல்லாத, எல்லையே இல்லாத வெட்ட வெளியை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்றார்.
அப்போ அந்த கண்டவர் விண்டில்லர், விண்டவர் கண்டில்லர் பழமொழிக்கு அவர் வேற அர்த்தம் சொல்றாரே, அது என்ன?
ஆமா, அதை நாம கவனிக்கணும். பொதுவா என்ன நினைப்போம், பார்த்தவரு சொல்ல மாட்டார், சொல்றவரு பார்த்திருக்க மாட்டார்னு. ஆனா சிவயோகி எப்படி சொல்றாருன்னா, கண்டவர் விண்டில்லர்னா அந்த அனாதியை உணர்ந்தவர், கண்டவர் ஜெயிச்சவர், விண்டிலர் அப்படின்னு அர்த்தம். ஆனா அந்த அனுபவத்தை வார்த்தையில அடக்க முடியாது, அதனால அதை பத்தி பெருசா பேச மாட்டார்னு சொல்றார். நேரடியா அனுபவங்கிறது விளக்கத்தையும் விவாதத்தையும் தாண்டினதுன்னு இது காட்டுது.
ம் ம் அப்போ அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது, மத சடங்குகள், நூல்கள், இது எல்லாத்தையும் விட நேரடியான உள்ளுணர்வு அனுபவத்துக்கு தான் அவர் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாரா?
சந்தேகமே இல்ல. மதத்தோட கட்டமைப்புகள், நூல்கள், சடங்குகள் இதெல்லாம் வந்து இந்த நேரடி அனுபவ பாதையை மறைச்சிடுதுன்னு அவர் ரொம்ப உறுதியா நம்புறார். உருவமே இல்லாத எல்லா இடத்துலயும் இருக்கிற அனாதிய ஒரு குறிப்பிட்ட உருவத்துக்குள்ள அடக்குறது, சின்னமா மாத்துறது, சில சமயம் அது ஒரு வியாபார பொருள் மாதிரி ஆக்குறது, இதெல்லாம் அவர் விமர்சிக்கிறார்.
ஓ, இங்கதான் நீங்க முன்னாடி சொன்ன அந்த கடவுள், அதாவது அனாதி, அப்புறம் தெய்வம், இதுக்குள்ள வித்தியாசம் வருதா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அனாதிங்கிறது தான் அந்த மூலமான கடவுள், அந்த ஆதாரம் இல்லாத உருவம் இல்லாத வெட்டவெளி. தெய்வம் அப்படிங்கிறது நாம கும்பிடுற குறிப்பிட்ட உருவங்கள், சின்னங்கள். அது வந்து கடவுளை நோக்கிய வழியா இருக்கலாம், ஆனா அதுவே முழு கடவுள் ஆகிடாதுங்கிறார். இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறதுனால தான் நிறைய சிக்கல் வருதுன்னு சொல்றார். மதங்களும் சடங்குகளும் பல நேரம் இந்த உருவ வழிபாட்டிலே நம்மளை நிறுத்தி அந்த மூலமான அனாதியை உணரவிடாம தடுக்குதுன்னு அவர் நினைக்கிறார். கடவுளே வெட்ட வெளின்னா இவ்வளோ கஷ்டமான மதங்களும் சடங்குகளும் எதுக்கு வந்துச்சுன்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
சரி சரி, இப்ப அடுத்த சொல்லுக்கு வருவோம். அனாதி. இந்த வார்த்தைய பயன்படுத்துற விதம், குறிப்பா அனாதை இல்லங்கள், அதாவது அனாத ஆசிரமம் பத்தி அவர் ரொம்ப கடுமையா பேசுற மாதிரி தெரியுது. அந்த விமர்சனத்தோட சாரம் என்ன?
ஆமா, ரொம்ப கடுமையான விமர்சனம் தான் அது. அவர் அந்த அனாதைங்கிற சொல்லோட பயன்பாட்டே கேள்வி கேட்கிறார். ஒருத்தர் வாழ்க்கையில பெத்தவங்களையோ ஆதரவையோ இழந்திருக்கலாம். அதுக்காக வாழ்க்கை பூரா அனாதைன்னு ஏன் முத்திரை குத்தணும்? அந்த நிறுவனங்களை ஏன் பள்ளி குழந்தைகள் இல்லம்னோ ஆதரவற்றோர் இல்லம்னோ சொல்லக்கூடாது? அனாதைன்னு சொல்றது மூலமா ஒரு மாதிரி பரிதாபத்தை தூண்டி அதுக்கு பின்னால ஒரு வியாபாரம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சந்தேகப்படுறார்.
வியாபாரம்னு சொல்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வார்த்தையா இருக்கே. என்ன அர்த்தத்துல சொல்றாரு அது?
அதாவது டொனேஷன் வாங்குறதுக்காக இந்த அனாதைங்கிற பெயரை பயன்படுத்தலாங்கிறது அவர் கருத்து. இப்ப பாருங்க, நாலு ஆதரவில்லாத குழந்தைகளை வளர்க்குறேன் உதவி பண்ணுங்கன்னு கேட்கறதுக்கும் அனாதை ஆசிரமம் நடத்துறேன் டொனேஷன் கொடுங்கன்னு கேட்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த எமோஷனல் ப்ரெஷர் வேற மாதிரி இருக்குங்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த இல்லங்கள் ஏன் அங்க தங்குறவங்கள ஒரு குடும்பம் மாதிரி வளர்த்து சொந்த கால்ல நிக்க பழக்கப்படுத்தக்கூடாது? ஏன் அங்க வளர்ந்தவங்க திரும்ப அந்த இல்லங்களை தாங்கி பிடிக்கிறது இல்ல? இப்படியும் கேள்வி கேட்கிறார். அந்த ஏற்பாட்டாளர்களோட வாழ்க்கை முறைக்கும் அங்க வாழ்றவங்களோட நிலைமைக்கும் சில சமயம் வித்தியாசம் இருக்குன்னு சுட்டி காட்டுறார். சோ இந்த பேரு அனுதாபத்தை தூண்டி பணம் சேர்க்க பயன்படுதாங்கிறது தான் அவர் கேட்கிற கேள்வி.
அப்போ மனுஷங்க இயல்பாவே சோஷியல், புது உறவுகளை, ஒரு பிணைப்பை உருவாக்கிக்க முடியும். அதனால யாரும் நிரந்தரமா அனாதை இல்ல. இதுதான் அவர் வாதத்தோட மையமா?
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. கைவிடப்பட்ட ஒருத்தர் கூட புது ஃப்ரெண்ட்ஸ் உருவாக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், புதுசா ஒரு குடும்பத்தை ஆரம்பிக்கலாம், சமூகத்தோட இணையலாம். அதனால அனாதைங்கிற முத்திரை தேவையே இல்லை. அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, ஒருவேளை இந்த வியாபாரத்தை நடத்துறவங்களோட வசதிக்காக பயன்படுதுன்னு அவர் அடிச்சு சொல்றாரு. இது பொதுவாகவே சோஷியல் லேபிள்ஸ் பத்தியும் இந்த சேரிட்டி அமைப்புகளோட செயல்பாடுகள் பத்தியும் நம்மளை யோசிக்க வைக்குது.
ஆக இந்த அனாதைங்கிற ஒரு மாதிரி தப்பா வழி நடத்துற முத்திரைய தாண்டி உண்மையான ஆதாரமான அனாதி மேல கவனத்தை வச்சா முன்னேறதுக்கு என்ன வழின்னு சிவயோகி சொல்றாரு.
வழிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அனாதியை உணர்றது தான். அவர் சொல்ற மாதிரி உங்களுக்குள்ள அனாதி எப்பவுமே வாசம் செஞ்சுட்டே இருக்குது. அதாவது அந்த ஆதாரம் இல்லாத ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரமான வெட்ட வெளி உங்களுக்குள்ள எப்பவும் இருக்கு. இந்த உண்மையை உணர்றது தான் செல்ஃப் ரியலைசேஷன். இது உங்களுக்குள்ள ஒரு மதிப்பையும் அழிக்க முடியாத ஒரு வலிமையும் கொடுக்குது. நீங்க கடவுளை சுமந்துட்டு இருக்கீங்க, உங்களை யாராவது அவமானப்படுத்தினா அவங்க கடவுளை அவமானப்படுத்துற மாதிரி அப்படின்னு கூட சொல்றார்.
தனிப்பட்ட நல்ல வாழ்க்கை, அதாவது நம்மள நாம நல்லா பாத்துக்கிறத பத்தியும் அழுத்தமா பேசுறாரு இல்லையா? அது சிலருக்கு கொஞ்சம் செல்ஃபிஷா தோணலாம் போல இருக்கே.
ஆமா, இது அவரோட ரொம்ப முக்கியமான அதே சமயம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான கருத்துல ஒண்ணு. நீ வாழ்ந்தாவே ஊருக்கு உதவிதான். இது அவர் அடிக்கடி சொல்றது.
என்னது, ஒருத்தர் தன்னை நல்லா பாத்துக்கிட்டு வசதியா வாழ்றதே சமூகத்துக்கு செய்யற உதவியா? இது எப்படி? இது நாம பொதுவா கேக்குற தியாகம்ங்கிற ஐடியாவுக்கு எதிரா இருக்கே.
கரெக்டா கேட்டீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நல்லா இருந்தா, வசதியா இருந்தா அது ஆட்டோமேட்டிக்கா மத்தவங்களுக்கு யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கார் வாங்கினா டிரைவருக்கு வேலை, செஞ்ச கம்பெனிக்கு லாபம், ஸ்பேர் பார்ட்ஸ் செய்யறவங்களுக்கு வருமானம். இப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் நடக்குது. நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டா விவசாயிக்கு நல்ல விலை கிடைக்கும். அதனால தனிப்பட்ட முறையில நல்லா இருக்கிறது சமூகத்துக்கும் நல்லதுங்கிறாரு. நம்மள நாம வருத்திக்கிட்டு புறக்கணிச்சிட்டு தியாகம் பண்றத அவரு ஏத்துக்கல. முதல்ல உன்னை நல்லா பாத்துக்கோ, நல்லா சாப்பிடு, நல்லா ட்ரெஸ் பண்ணு, வசதியா வாழு, அதுவே ஒரு கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறாரு.
அப்போ உதவி பண்றத பத்தி என்ன சொல்றார்? யாருக்கும் உதவி செய்ய வேணாமா?
இல்ல இல்ல அப்படி சொல்லல. நீங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா யாருன்னே தெரியாத நிறுவனங்களுக்கு டொனேட் பண்றதை விட உங்களுக்கு தெரிஞ்ச உங்க கண்ணு முன்னாடி கஷ்டப்படுற ஒருத்தருக்கு நேரடியா ஹெல்ப் பண்ணுங்கிறாரு. அது உங்க சொந்தக்காரரா இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரரா இருக்கலாம். அப்படி செய்யறது தான் உண்மையான உதவிங்கிறது அவர் கருத்து. ஆக மொத்தம் உங்களுக்குள்ள இருக்கிற அனாதியை உணர்றது உங்களை ஸ்ட்ராங் ஆக்குது. நீங்க நல்லா வாழ்றது செல்ஃபிஷ் இல்ல, அதுவே மத்தவங்களுக்கு யூஸ் ஆகுற ஒரு விஷயம்னு சொல்றார். இதெல்லாம் கேட்குற உங்களுக்கு என்ன தோணுது? உங்க வாழ்க்கையும் சமூகத்தோட உங்க பங்களிப்பையும் இது எப்படி பார்க்க வைக்குது? அதே நேரத்துல சிவயோகி தன்னை வந்து அந்த அனாதிய, அதாவது வெட்டவெளி, நாதம், இதெல்லாம் அனுபவபூர்வமா உணர்ந்த ஒரு கைடாவும் காட்டிக்கிறார். தான் அந்த அனுபவத்தை பெத்ததுனால மத்தவங்களுக்கும் அந்த வாங்கி கொடுக்க முடியும், அதுக்கான பயிற்சி, அதாவது யோக சாதனை கொடுக்க முடியும்னு சொல்றார். அதுக்காக சில கிளாஸ் பயிற்சி முகாம்ல நடத்துறதாவும் சொல்றார்.
இத அவர் எப்படி இந்த ஆன்மீக வியாபாரம்னு சொல்றாங்களே அதுல இருந்து வேறுபடுத்துறார்? பயிற்சிக்கு காசு வாங்குறதையும் சொல்றாரே.
அவர் சொல்றது என்னன்னா, நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால என்னால உனக்கும் அந்த அனுபவத்தை தர முடியும் அப்படிங்கிறது தான். சும்மா புக்கை படிச்சுட்டு மத்தவங்க சொல்றத கேட்டு பேசுறவங்க கிட்ட இருந்து அவர் வேற மாதிரிங்கிறார்.
பயிற்சிக்கு காசு வாங்குறத பத்தி தனக்கு வேற வருமானம் எதுவும் இல்ல, இந்த வழிகாட்டல தொடர்றதுக்கு அது தேவைன்னு நியாயப்படுத்துறார். அதே சமயம் உண்மையா அனுபவம் கிடைச்சவரு நன்றியோட இருப்பாரே தவிர அதை வச்சு பெரிய லாபம் சம்பாதிக்க மாட்டார்னு சொல்றார். தங்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க கூட அந்த ஞானத்தை அவங்க சொந்தம் கொண்டாட முடியாது, அது தன்னை சார்ந்ததுன்னு ஒரு கருத்தை சொல்றார். இது வந்து வழிகாட்டலுக்கும் வியாபாரத்துக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு அவர் வரையற மாதிரி தெரியுது.
சரி, அப்ப மொத்தத்துல பார்த்தா குரு சிவயோகி நம்மள அனாதி மாதிரி சமூக முத்திரைகளையும் மதங்களோட சடங்கு சம்பிரதாயங்களையும் தாண்டி போய் அனாதி, அதாவது எல்லாத்துக்கும் மூலமான நமக்குள்ள எப்பவும் இருக்கிற அந்த ஆரம்பமில்லாத வெட்ட வெளிய நேரடியா அனுபவிக்க கூப்பிடுறாருன்னு சொல்லலாமா?
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அவரோட மெசேஜ் ரெண்டு முக்கியமான தளத்துல இருக்கு. ஒன்னு, நமக்குள்ள இருக்கிற அந்த உள்ளார்ந்த தெய்வீகத்தை, அதாவது அனாதிய உணர்றது மூலமா கிடைக்கிற சுய மதிப்பு, அந்த வலிமை. ரெண்டாவது, அந்த உணர்தலோட வெளிப்பாடா முழுமையான நல்ல வசதியான வாழ்க்கைய வாழ்றது. அதுவே சமூகத்துக்கு செய்யற ஒரு பங்களிப்புங்கிறது. இது வந்து பொதுவா ரொம்ப தத்துவமா பாக்குற அனாதிங்கிற விஷயத்த நம்ம டெய்லி லைஃபோட நடைமுறை வாழ்க்கையோட நேரடியா கனெக்ட் பண்ணுது. கடவுள் எங்கேயோ தூரத்துல இல்ல, இங்கே உங்களுக்குள்ள உங்களை சுத்தி இருக்காருங்கிறது தான் இதோட சாராம்சம்.
சிவயோகியோட இந்த பேச்சுல இருந்து நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையான யதார்த்தம் அந்த அனாதிங்கிறது உள்ளுக்குள்ள அனுபவிக்கிற உருவம் இல்லாத வெட்ட வெளி அப்படின்னா, உங்களை சுத்தி இருக்கிற மதம் அல்லது சமூக உருவங்கள், சின்னங்கள், சடங்குகள், கட்டமைப்புகள், இப்ப கோயில்கள், வழிபாட்டு முறைகள், சமூக அடையாளங்கள்னு வச்சுக்கோங்களேன், இத பத்தின உங்க பார்வை எப்படி மாறுது? சிவயோகியோட பார்வையில இதெல்லாம் உங்களை அந்த மூலமான அனாதிக்கு பக்கத்துல கொண்டு போகுதா, இல்ல அதுல இருந்து திசை திருப்புதா? யோசிச்சு பாருங்க. குரு சிவயோகியோட அனாதி பற்றிய இந்த சிந்தனைகளோட இன்னைக்கு நாம இந்த உரையாடலை நிறைவு செய்யறோம். அடுத்த முறை சந்திக்கலாம்.